இப்பதிவினை பார்க்கும் தங்களுக்கு வணக்கம். திருவூறல் எனும் தக்கோலம் திருக்கோவிலில் தலமரமாக வால்மிளகு விளங்குகிறது. வால்மிளகு காரமான நறுமண வாசனையும் எண்ணெய் பசையும் சிறிது கசப்பும் கொண்டது. சில நாடுகளில் சமையலில் சுவையை அதிகரிக்கவும் சில பானங்களிலும் பயன்படுத்தப்படுகிறது. யுனானி, ஆயுர்வேதம், சித்த மருத்துவங்களிலும் பயன்படுத்தப்படுகிறது. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிறது. இதனை தாம்பூலத்தோடு வாசனை பொருளாக பயன்படுத்துவது உண்டு. சுமத்ரா, மலேசியா, ஜாவா, தாய்லாந்து, மேற்கிந்திய தீவுகள் பகுதிகளில் பயிர் செய்யப்படுகிறது. இதனை ஜாவா மிளகு என்றும் அழைக்கப்படுகிறது. நமது நாட்டில் கேரளா, கர்நாடகாவின் சில பகுதிகளில் பயிரிடப்படுகிறது. சிலர் இதனை திருஷ்டி சுற்றவும் பயன்படுத்துவர். வால்மிளகு என்றால் என்ன? வால்மிளகு என்றால் மிளகு, வால்மிளகு இரண்டும் ஒரே தாவர குடும்பத்தைச் சார்ந்தவையாகும். மிளகை போன்றே தோற்றம் கொண்ட வால் மிளகுடன் இணைத்திருக்கும் காம்பு அல்லது தண்டு வால் போன்று நீண்டு காணப்படுவதால் வால்மிளகு என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. வால்மிளகின் மருத்துவ குணங்கள்: இது காசநோய், தொண்டை பிரச்சனை, கல்லீரல், மண்ணீரல், இரைப்பை பிரச்சனைகள், தலைவலி, வாந்தி, வாயுவை மட்டுப்படுத்தவும், குன்மம், வெட்டை நோயை போக்கும், பசியை உண்டாக்கும், குரல் ஓசையை சுத்தப்படுத்தும், வாய் துர்நாற்றத்தை போக்கும், பல் ஈறு வலியை நீக்கும், கோழையை அகற்றும், உடல் வெப்பத்தை அதிகரிக்கும். இதிலிருக்கும் வேதிப்பொருள் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்து இருப்பதால் பல்வேறு நோயை தடுக்கும். வால்மிளகின் நன்மைகள்: வால்மிளகில் பெண் தன்மை ஹார்மோன் ஈஸ்ட்ரோஜனின் எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. குறைந்த ஆண் தன்மை ஹார்மோன் டெஸ்டோஸ்டிரோன் ஆண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் அதிகமிருக்கும். வால்மிளகு ஈஸ்ட்ரோஜனை குறைப்பதால் ஆண்மை அதிகரிக்கும். இதற்கு வால்மிளகினை தினமும் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இப்பொடியை பாலுடன் எடுத்துக்கொள்ள இனப்பெருக்க உறுப்புகளுக்கு இரத்த ஓட்டம் அதிகரிக்கும், விரைப்புத்தன்மை கூடும். வால்மிளகு புற்றுநோய் செல்கள் மற்றும் பாக்டீரியாவை சேதப்படுத்துதலை சீர்படுத்தும். இதில் உள்ள ரசாயனம் புராஸ்டேட் புற்றுநோய் வராமல் தடுக்கும். சிறுநீரக கோளாறுகள், சிறுநீர் கழிக்கும் போது அடக்க முடியாமை, வெளியேறும் போது வலி, சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல் இவற்றிற்கு வால்மிளகை இளநீரில் போட்டு குடிப்பதால் சரியாகும். சிறுநீர் பெருக்கியாகவும் செயல்படுகிறது. பாலில் வால்மிளகை கலந்து குடிப்பதால் கபநோய், வாத பித்தம், வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் குணமாகும்.
தலைவலிக்கு வால்மிளகை பன்னீரில் அரைத்து நெற்றியில் பற்று போட்டு வர குணமாகும். வால்மிளகினை பொடி செய்து அந்த பொடியுடன் சீரகம் சேர்த்து மோருடன் கலந்து குடிக்க வாய் துர்நாற்றம் மற்றும் பற்களில் இரத்தம் கசிவது போன்ற பிரச்சனைகள் சரியாகும் மற்றும் உடல் வெப்பம் குறையும். வயிற்றில் இருக்கும் புழுக்களை அகற்ற சமையலில் வால்மிளகை சேர்த்து கொள்ள வேண்டும். வால்மிளகை தூள் செய்து சீரகம் மோருடன் கலந்து குடிக்க கல்லீரலில் ஏற்படும் பாதிப்புகள் கட்டுப்படும். சளி, இருமல் இருந்தால் வால்மிளகுடன் லவங்கப்பட்டை சேர்த்து கொதிக்க வைத்து குடிக்க வேண்டும். வால்மிளகினை இடித்து பனை வெல்லத்துடன் சாப்பிட கோழை அகலும். வால்மிளகில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் உள்ளதால் தலையில் ஏற்படும் பொடுகை தடுக்க கூந்தலுக்கான எண்ணெய் தயாரிக்கும் போது சிறிய அளவில் சேர்த்து கொள்ள வேண்டும். வால்மிளகுடன் துளசி, மஞ்சள் சேர்த்து தேநீராக குடிக்க சளி, இருமல், ஜலதோஷம் நீங்கும். வால்மிளகு கொனேரியா, வயிற்றுப்போக்கு, சிபிலிஸ், ஏப்பம், செரிமானம் ஆகிய கோளாறுகளுக்கு சிறந்தது. வால்மிளகின் தீமைகள். வால்மிளகினை அளவோடு உட்கொள்ள வேண்டும். அதிகமாக எடுத்துக்கொண்டால் வயிற்று எரிச்சல் உணர்வை ஏற்படுத்தும். எரிச்சல் கொண்ட குடல் நோய் அறிகுறி, வயிற்றுப்புண் உள்ளவர்கள் எச்சரிக்கையுடன் எடுக்க வேண்டும். இதுவரை வால்மிளகின் நன்மை பற்றி பார்த்தோம். பொதுவாக வால்மிளகு உஷ்ணத்தன்மை கொண்டது. ஆனால் உடல் வெப்பத்தை தணிக்க மோரில் சீரகம், வால்மிளகு பொடி கலந்து குடிக்க குளிர்ச்சியாகும். அளவோடு எடுத்து நலமுடன் வாழ்வோம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் தங்களுக்கும் தங்களின் குடும்பத்தாருக்கும் வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்கள் குடும்ப நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தங்களின் கருத்தினை பதிவிடுங்கள். வாழ்க நலமுடன்.